கூவத்தூரில் கருணாஸ்க்கு என்ன வேலை, அங்கே நடிகைகளுக்கு என்ன வேலை அப்படின்லாம் வந்து பேச்சுக்கள் பரவலாக வந்து இவர் நான் தவறாக எதுவும் சொல்ல, ஆனால் இவர் சொன்னார். இவ்வளோ வியாக்கியானம் பேசுகிறான்ல வந்து இந்த கருணாஸ், இந்த வெங்கல் ராவ்னு ஒரு நடிகர், அவர் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட போது பார்த்தா நீ என்ன போய் உதவி செஞ்சீங்க?
ம்.
சரி, ஒரு ஒரு தேர்தலுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாவிட்டு தான் இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் தாவக்கூடிய இடம் திமுகன்னு தெரியாது தெரியுது. நெஞ்ச நக்கணும்னா நேரடியாக நக்கிடணும். அவர் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு போனாரான்னு கேட்குற, உனக்கு அதுவே தெரியல. அப்போ நீ போதையில் இருந்திருப்ப போல இருக்கு, அதெல்லாம் உனக்கு தெரியல.
சார், இப்ப அவர் முன்னாள் MLA அப்படின்றதுனால இந்த அரசியல் சார்ந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அரசியல் அவ்வளவு எளிதானதல்ல, விஜய் நினைக்கிற மாதிரி அரசியல் அவ்வளவு எளிதானதல்ல அப்படின்றாரு.
விஜய் சொன்னாரா? விஜய் வந்து அரசு இல்லை, விஜய் வந்து அரசியல் வந்து எளிதானது, கருணாஸ் அரசியல் ரொம்ப எளிதானது, நான் வந்துடுறேன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா?
விஜய் சொல்லல. இப்ப
நான் சொன்னேன், கருணாஸ் லெவலுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகும்போது விஜய் வந்து ஒரு முதலமைச்சர் ஆக முடியாதான்னு கேட்குறேன். கருணாஸுக்கு என்ன அடிப்படை இருக்கு? சினிமாவில் என்ன அடிப்படை இருக்கு? ஏதாவது ஒரு ரெக்கார்டு, விஜய்க்கு 10 ரெக்கார்டு இருக்கு, தூக்கி போடுவேன் நான். கருணாஸுக்கு என்ன ரெக்கார்டு இருக்கு சொல்லுங்க? ஒரே ரெக்கார்டு, கூவத்தூர் ரெக்கார்டு இருக்கு.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சேகுவாரா அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் தினேஷ்.
சமீபத்துல ஒரு இன்டர்வியூல கருணாஸ் அவர்கள் விஜயோட அரசியலை பத்தி பல விமர்சனங்களை வச்சிருந்தாரு. சில இடத்துல நான் ஏத்துக்கிறேன், வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. குறிப்பிட்ட ஒரு விஷயம் மட்டும், ஆக்டர் காமெடி நடிகர் கருணாஸ் சார், முன்னாள் MLA.
யாரு கருணாஸ்? யாரு? இந்த லொடுக்கு பாண்டின்னு ஒரு கேரக்டர், அவர் தானே?
ஆமா ஆமா சார்.
ஓகே. இவர் இந்த கூவத்தூர் MLA, இது கூவத்தூர்ன்ற எம்எல்ஏன்ற இந்த கூவத்தூர் விவகாரத்தெல்லாம் பேசப்பட்டார் அவர் தானே சொல்கிறீங்க?
ம் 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 அவர் வந்து ஒரு இடத்துல கேட்கும்போது அரசியல்னு பார்க்கும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் பெஸ்ட்டு, நடிகர்னு பார்த்தா வேணா பெரிய நடிகரா விஜய் இருக்கலாம், ஆனால் அரசியல்னு பார்க்கும்போது உதயநிதி ஸ்டாலின் தான் பெஸ்ட்டு, ஏன்னா அவர் அடிப்படையில இருந்தே அரசியல்ல ஊறி வந்திருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு.
சொல்லுங்க சொல்லுங்க.
இது சமூக வலைதளத்துல நிறைய விமர்சனங்கள் வருது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
விடுங்க சார், ஒரு MLA தான் சார் அவருக்கு தேவை. ஒரு MLA அவருக்கு தேவை.
அவருக்கு MLA சீட்டு வேணுன்றீங்களா?
ஆமாம், ஒரு ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் அம்மான்னு சொல்லி துதி பாடினதை பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து சின்ன அம்மான்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கூவத்தூரில் போனார், சில வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்தாருன்னு சொன்னாங்க, சில சௌகரியங்கள்லாம் செஞ்சு கொடுத்தாருன்னு சொன்னாங்க.
இது வதந்தின்னு தானே சார் சொல்லுங்க.
கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். வசதி சௌகரியங்கள் அப்படி வந்து அது சம்மந்தமாக கூட கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரே வந்து ட்ரோல் ஆச்சு, சரிங்களா? யார் வந்து என்ன செஞ்சாங்க, யார் எங்கே போனாங்க, இப்படியான சில தகவல்லாம் வந்துச்சு. அப்போது இவரே சொன்னார், எல்லாவற்றுக்கும் நானே ஆதாரம், நானே சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ விளக்கில் சத்தியம் வாங்கினாங்க அப்படின்லாம் கூட ஏதோ சொன்னார். ஆக மொத்தம் ஏதோ அங்கே வந்து ஒரு விளக்கு பிடிக்கிற நிகழ்ச்சி இருந்திருக்கு. சாரி, விளக்கு ஏற்றுற நிகழ்ச்சி, அதான் விளக்கு நிகழ்ச்சி இருந்திருக்கு. அதுக்கு நானே சாட்சி நானே ஆதாரம்னு இவர் சொன்னார். வேறு யாரும் சொல்லலை, இவர் தான் சொன்னார். அது வந்து நான் அதனால் சில நம்மளோட பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் கூட நிறைய வந்து பேசினாங்க சம்மந்தமாக. அப்போ தான் அது சர்ச்சையாச்சு. கூவத்தூரில் கருணாஸ்க்கு என்ன வேலை, அங்கே நடிகைகளுக்கு என்ன வேலை அப்படின்லாம் வந்து பேச்சுக்கள் பரவலாக வந்து இவர் நான் தவறாக எதுவும் சொல்ல, ஆனால் இவர் சொன்னார், அங்கே நடந்த பல விஷயங்களுக்கு வந்து நானே ஆதாரம் நானே சாட்சி அப்படின்னு ஒரு ஒப்புதல் வாக்குமூலம்லாம் கொடுத்தாரு. அன்னைக்கு இறங்குனது தான் கருணாஸ்ன்ற ஒரு மனிதருக்குள்ள அந்த மரியாதை சினிமா துறையில் அன்னைக்கு இறங்குனது தான். அதுக்கப்புறம் ஏறலை, மரியாதை ஏறலை. ஸோ அதுக்கு பிறகு வந்து எல்லாருமே கொஞ்சம் சங்கடமான ஒரு சூழ்நிலை, சினிமாலேயே கூட இவரால் ஒரு சங்கடம் ஏற்பட்டது. ஸோ எதுக்குன்னா இந்த மாதிரியான பல செய்திகள் வருது. அதுக்கு வந்து இவர் வந்து தன்னை தானே வந்து என்ன நடந்ததுன்றது மாதிரி ஒரு நிகழ்வு வந்து ஒரு அதிர்ச்சியாக இருக்கும்போது இவர் நானே ஆதாரம் நானே சாட்சின்லாம் சொல்லி அவர் பேசுனது இன்னும் இணையத்தில் இருக்குது, வேணா நான் உங்களுக்கு அனுப்பிக்கிறேன். அதனால் வந்து அப்படி பேசப்பட்டது. இப்போ அவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும். எடப்பாடி அவர்களோட முரண்படுறாரு. ஒரு கருத்தியல் முரணா, அது ஏதோ ஒரு முரண்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நான் இவ்வளோ வந்து இப்படியெல்லாம் வந்து நானே சாட்சி நானே ஆதாரமாக இருந்து முதலமைச்சராக்குனா எங்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா ஏதோ ஒன்று சில சர்ச்சைகள் அவருக்குள்ளே ஓடுச்சு. அதுக்கு பிறகு இப்போ என்னன்னு கேட்டால் அவர் வந்து எந்த அரசியல் கட்சிக்கும் போகல. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி திரு உதயநிதி அவர்கள் வந்து எதிர்பார்க்கிறாருன்னு, அதாவது என்னன்னாக்கா அவர் தான் வந்து விஜயோட வந்து முன்னாடி இருக்கிறதா பேசுகிறார். முன்னாடினா என்ன, அதுதான் என்னன்னா வந்து அவர் வந்து விஜய்க்கு அரசியல் தெரியாது, உதயநிதிக்கு அரசியல் தெரியும்னு சொல்கிறார். அவ்வளோதான் நான் சொல்கிறது உள்நோக்கம், அவ்வளோதான். இதன் மூலமாக அவருக்கு வந்து அடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு சீட்டு கிடைக்கலாம். ஒரு சீட்டுக்காக பேசுறது தான் சார். கமலஹாசன்ற மாபெரும் நடிகன், உலகமாக நடிகன் வந்து அப்படி இருக்கும்போது உலக நாயகனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவர் நிலமை வந்து ஒரு எம்பி சீட்டுக்காக வந்து கட்சியே வந்து போயிடுச்சு ஃபுல்லாகவே. அவ்வளோ பெரிய ஆளே போகும்போது கேட்டினா கருணாஸ்லாம் எந்த மூலைக்கு?
சார், எம்ஜிஆர் அவர்களை கம்பேர் பண்ணும்போது எம்ஜிஆர் அவர்கள் முன்னாடியே திமுகல இருந்தார். ஸோ அதற்காக நிறைய களப்பணிகள் செய்தார். அப்படி இருக்கும்போது திடீர்னு விஜய் வந்து டைரக்டா அரசியல்ல வர்றது எப்படி? எம்ஜிஆர் அவர்கள் களப்பணி செய்தனால எம்ஜிஆர் ஆனாரு, முதலமைச்சர் ஆனாரு. ஆனா விஜய் அவர்கள் களப்பணி பெருசா எதுவுமே செய்யலையே அப்படின்றது தானே.
நான் என்ன சொல்கிறேன், களப்பணி செய்தாருன்றது இவங்களுக்கு எப்படி தெரியும்? களப்பணின்றது விளம்பரம் பண்ணிட்டு செய்யணும்னு சொல்கிறாங்களா?
இல்ல, ஒரு கட்சியில தன்னை இணைச்சுக்கிட்டாரு.
இல்லை, நீங்கள் ஒரு விஷயம் பாருங்க, நல்லா நீங்கள் புரிஞ்சுங்க. நீங்கள் எம்ஜிஆர் காலத்தில் உள்ள அந்த இணைய வலிமை வந்து இணைய வலிமையாக இருக்கட்டும், அல்ல வந்து தொண்டு செய்யக்கூடிய அந்த மக்களாக இருக்கட்டும், சரிங்களா? அவங்க காலத்தையும் இந்த காலத்தையும் ஒப்பிட முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு உதவி, ஒரு பணம் உங்களுக்கு போய் சேரணும்னா ஒரே ஒரு 6 நம்பர், 8 நம்பர், 10 நம்பர் தட்டினா போதும், உங்களுக்கு வந்து பணம் போய் சேர்ந்துடும். இப்படி வந்து அரசு உதவியே இப்போ வந்து எப்படி இது த்ரூ பேங்க், அரசு உதவியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கேயும் போனால் நேராக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போயிடுது, சரிங்களா? அந்த மாதிரி வந்து களப்பணின்றது வந்து பார்த்தீங்கன்னா பல உதவிகள் வந்து அந்தந்த மாவட்டங்களில் போயிட்டுருக்கு. முதியோர்களுக்கு வந்து 500 ரூபா கொடுக்குறாரு வந்து விஜய்ன்றது எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னும் திரைமறைவில் அவர் எவ்வளோ செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இப்போ பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன செய்யணும் செய்தீங்கன்றதை சொல்லணும்ல. சினிமா துறையில் 25 வருஷமாக இருக்கிறாரு, இவர் என்ன பண்ணார், அவர் என்ன பண்ணார், நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒரு போண்டாமணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைசி காலம் அவன் வந்து அவன் உயிரை காப்பாற்றுறது கூட போய் பார்க்கவே இல்லையே, எட்டி கூட பார்க்கவே இல்லையே.
விஜய் தான் சார் எட்டி பார்க்கல.
நீங்கள் நான் தான் சார், நான் சொல்கிறேன் சார். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நடிகர் சங்கத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கீங்கல்ல, பொறுப்பில் இருக்கிறதுனால கேட்குறேன்.
ஓகே.
நடிகர் சங்க பொறுப்பில் இருக்கிறீங்க, அந்த வந்து அவன் ஒருத்தன் நடிகை, அவன் வந்து நம்மளை நம்பி நான் வந்திருக்கான், கடல் கடந்து வந்திருக்கான், ஒரு ஈழத்துலேருந்து வந்திருக்கான், ஒரு அகதியாக வந்திருக்கான். அவன் வந்து இங்கே ஏதோ சினிமாவில் வந்து ஒரு 10 படத்தில் வந்து பேசி நடிச்ச பெரிய நீண்ட வசனம்லாம் அவன் பேசக்கூடிய அளவுக்கு ஆள் கிடையாது. ஏதோ ஒரு தெரிஞ்ச வந்து நடிப்பவன் அவன் வந்து இறந்து போகிறான்னு கேட்டால் போயிட்டு வந்து ஒரு உதவி செய்ய முடியல. கண்ணீர் விட்டு கதறக்கூடிய பல வந்து நடிகர்களை நம்ம பார்க்க முடியுது. இப்போ இவ்வளோ வியாக்கியானம் பேசுகிறான்ல வந்து இந்த கருணாஸ், இந்த வெங்கல் ராவ்னு ஒரு நடிகர், அவர் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்படும் போது பார்த்தா நீ என்ன போய் உதவி செஞ்சீங்க?
ம்.
செஞ்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளிப்படையாக தெரிஞ்சிருக்குமே. செய்யலை. சிம்பு வந்து கொடுத்து அனுப்பியிருக்காரு, ஒரு 2 லட்ச ரூபா கொடுத்து அனுப்பியிருக்காரு. நான் சொல்கிறது தினேஷ், நீங்கள் வந்து அடுத்தவங்களை நீங்கள் குறை சொல்கிறது மாதிரி முதல்ல நீங்கள் எப்படின்னு பாருங்கள். நீங்களும் தான் அரசியலில் இருக்கிறீங்க, நீங்கள் தான் ஒரு கட்சியை ஏதோ புலி கிளின்னு ஏதோ ஒன்று வச்சுருக்கீங்க. சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஒரு தேர்தலுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாவிட்டு தான் இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் தாவக்கூடிய இடம் திமுகன்னு தெரியாது தெரியுது. நெஞ்ச நக்கணும்னா நேரடியாக நக்கிடணும். இதுக்கு இன்னொருத்தரை சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள்லாம் அறிவுரை சொல்லி அதை வந்து அவர் கேட்டு செய்யக்கூடிய இடத்துல அவர் இல்லை. அவருக்கான ஒரு சுயமான அறிவு இருக்குது. அப்போ ஏன் வரல, இப்போ ஏன் வரலன்னா கேட்க முடியாது தினேஷ்.
சார், அவர் கேட்கறது ஒரு 25, 30 வருடங்களா திரைத்துறையில இருக்கீங்க. இப்ப டாப்பா இருக்கீங்க.
இருக்கட்டும், சரிங்க.
மக்களுக்காக இப்போ ஒரு ஒரு நேரடி போராட்டமோ இல்ல குரல் கொடுக்கிறதோ விஜய் அவர்கள் வரல அப்படின்றது, அதாவது முன்னாடி வரல, இப்ப சமீபமா ஒரு 5-6 வருஷமா தான் நான் சொல்றது.
இல்லை சார், அதெல்லாம் நீங்கள் என்ன பேசுறீங்க? அவர் வந்து இலங்கை தமிழர்களுக்கான அந்த போராட்டங்களையும் அவர் வந்து விஜய் மக்கள் இயக்க சார்பாக நடத்திட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலத்துக்கு மேலே, எனக்கு தெரிஞ்சு 10 ஆண்டு காலத்துக்கு மேலே வந்து கண்டெஸ்டே பண்ணுறாங்க. ஒரு 15 ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் மக்கள் இயக்கம் இருக்குது. சினிமாவுக்கு வந்து 25 வருஷம் நீ சொல்கிறதே முதல் தவறாக சொல்கிற. அவர் சினிமாவுக்கு வந்து 40 வருஷம் ஆச்சு, உனக்கே வரலாறு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிற. அவர் படம் முதல் படமே வெற்றி தான்.
நீ சொல்கிறதே தவறாக சொல்கிற. அவர் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு போனாரான்னு கேட்குற, உனக்கு அதுவே தெரியல. அப்போ நீ போதையில் இருந்திருப்ப போல இருக்கு, அதெல்லாம் உனக்கு தெரியல சார்.
அதற்கப்புறம் ஆங்கர் சொல்றாரு போனார் அப்படின்னு.
அதை தான் சொல்கிறேன், அதுல தெரியல சார். அவன் வந்து பார்த்தீங்கன்னா போதையில் இருக்கணும்னு தெரியல, அவன் போதையில் இருந்திருப்பான் சார். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடக்கும்போது கருணாஸ் வந்து போதையில் இருந்திருப்பான்.
விஜய் அவர்கள் போனார்.
ஆமாம், போனார்.
எல்லாத்தோட அந்த 13 பேத்து வீட்டுக்குமே போனார்.
வன்மத்தை கொட்டக்கூடாது. நீ ஒரு கேள்வி கூட நீ உங்ககிட்ட இருந்து பாசிட்டிவாக பதில் வரல. நான் பார்த்துட்டு தான் நாங்கள் ஒன்றும் இங்கே ஒன்றும் வந்து காதில் கடுக்கணும்னு போட்டுடல.
சார், ஒருவேளை சித்தாந்தம் கரெக்டா இருந்தா நான் ஏத்துக்கிறேன்றார்ல சார்.
நான் சார் சித்தாந்தம் கிட்ட இதெல்லாம் அவங்க பார்த்துக்க போறாங்க. உனக்கு என்ன சித்தாந்தம் இருக்கு? கூவத்தூர்ல உன் கதை நாறுச்சு, ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் தலை குனிஞ்சிச்சு உன்னால. யாருக்கிட்ட வந்து பேசுற? நான் சொல்றேன் தினேஷ், கருணாஸ் வந்து ஒன்று நான் விஜய் அவர்களுக்கு அறிவுரை சொல்றேன்னு சொல்லிட்டு நீங்க அறிவுரை சொல்லுங்க, ரைட். இல்லை உங்களுடைய அரசியல் கட்சியை நான் விமர்சனம் பண்ண போறேன், எதிர்நிலையில் இருக்கிறேன், மாற்று கருத்தில் இருக்கிறேன், விமர்சனம் பண்ண போறேன், பண்ணுங்க. ரெண்டுமே தப்பு கிடையாது. ஆனால் இந்த போகிற போக்கில் இந்த வன்மத்தை கொட்டக்கூடாது. எனக்கு அவர் நண்பர் தான், நான் வந்து அவர் கூட போவேன், எதுக்கு நீங்கள் இப்போ அரசியலுக்கு வருவீங்கன்னு கேட்டேன். நான் கேட்குறேன், நீ எப்போ வந்த அரசியலுக்கு? எப்போ நீ அரசியலுக்கு வந்த? 25 வருஷமா சினிமாவில் நீ இருக்கிறதா இருக்கட்டும், எப்போ நீ நடிகர் சங்கத்து தலைவராக நீ வந்து அந்த பொறுப்பில் போட்டிட்ட? உள் வன்மெல்லாம் வச்சுன்னு பேசக்கூடாது. இங்கே எல்லாருக்கும் மாற்று கருத்து இருக்கலாம். அந்த மாற்று கருத்தை வச்சு நீங்கள் வந்து விஷத்தை கக்கக்கூடாது. கருணாஸ் பேச வந்து விஷத்தை கக்குறது. நீ நான் என்ன கேட்குறேன், நான் சொல்கிறேன், விஜய் அவருடைய அரசியல் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கருத்து முரண் இருக்குது.
சார், அவர் விமர்சனம் தானே சார் சொல்றாரு.
அவர் மேலே, அவர் விஜய்கிட்டே எனக்கு கருத்து முரண் இருக்குது, விஜயோட அரசியல் கட்சியில் கருத்து முரண் இருக்குது. வெளிப்படையாக சொல்லு, வா. நீ தானே ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்கிற, விவாதத்துக்கு வா. நீ கேட்குறல்ல, ஒரு ஆங்கர்கிட்ட கேட்குறல்ல, எங்கிட்ட வா. நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு, நீ கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன். இதுதான் கரெக்டு.
ஓகே சார், இப்ப அவர் சொல்றது
ஏதோ ஒன்றும் தெரியாத குழந்தை ஏதோ கேள்விக்கு அவனுக்கு தெரிஞ்ச கேள்வியே கேட்குறான். புரியுதா சொல்றது? பெரிய நீ உடனே கேள்வி கேட்டோன்னே நீ தத்துவ ஞானி ஆகிடக்கூடாது. நீ நான் கேட்குற 25 வருஷமா நீ வந்து என்ன பண்ண? ஒரு போண்டா மணிக்கு, ஒரு வெங்கல் ராவுக்கு, ஒரு காமெடி நடிகர் செத்து, வடிவேலு கூட இருக்கிற அத்தனை பேரும் செத்து போயிட்டான் நடிச்சவங்க. நீங்க என்ன உதவி பண்ணீங்க? நடிகர் சங்க சார்பா நீங்க என்ன உதவி பண்ணீங்க? கேட்க முடியல.
தாராளமா
நீ நடிகர் சங்க பொறுப்புல நீ ஒண்ணும் பண்ணல. சட்டமன்ற உறுப்பினராகி நீ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா நீ சொல்றல்ல, இவங்க வந்து சார்ந்து இருக்கணும், அவங்கள சார்ந்து இருக்கணும், பவன் கல்யாண் வந்து யாரை சார்ந்து? டேய், நீ யாரை சார்ந்திருந்த? நீ யார்? பவன் கல்யாண் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சார்ந்து இருக்கிறார், ரைட். சந்திரபாபு நாயுடு சார்ந்து இருக்கிறார், ரைட். நீ யாரை சார்ந்திருந்த? நீ தானே ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்க, சொல்லுங்க.
அது அறக்கட்டளைன்னு சொல்றாரு.
நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நீங்க அதிமுக சார்ந்து தானே இருக்க வேண்டியது இருந்து. உங்க நிலை என்னன்னு பாருங்க. அடுத்தவங்களுக்கு நீங்க ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு தவறு நடக்குது தினேஷ், அடுத்தவங்க நீங்க அறிவுரை சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கேட்டா நீங்க சொல்லணும். ஆங்கர் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அந்த ஆங்கருக்கு கேள்விக்கான பதில் மட்டும் நீங்க சொல்லணும். உடனே ஒரு ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு விஷயம் நடக்குது, இப்போ தொடர்ச்சியாக நடக்குது, எல்லாருக்கும் நடக்குது. அதில் ஒரு பல பைத்தியங்களை ஒரு பைத்தியம் தான் இவன் கருணாஸ்.
உங்களை ஒரு கேள்வி கேட்குறதுன்னா அந்த கேள்விக்கான பதில் ரத்தன சுருக்கமாக இருக்கணும். இந்த ஒரு கேள்வி கேட்கணும், அந்த கேள்விக்கு பதில், அவ்வளோதான். இதை தாண்டி ஒரு கேள்வி கேட்ட உடனே வந்து நீங்கள் பாட்டு அப்படியே போயிட்டு நீங்கள் அறிவுரையை சொல்கிறதுக்கெல்லாம் வந்துடக்கூடாது. இங்கே எல்லாருக்கும் தனித்தனி அனுபவம் இருக்குது. இங்கே எல்லாருக்கும் தனித்தனி அனுபவம் இருக்குது. விஜய் 40 வருஷமாக வந்து அரசியல் கட்சியில் இருக்கிற, இது 40 வருஷமாக சினிமாவில் இருக்கிறாருன்னு உனக்கு தெரியல. எவ்வளோ பேருக்கு என்ன வந்து அதுவே உனக்கு தெரியாத போது அவர் களப்பணியில் எவ்வளோ செஞ்சிருக்கிறாருன்றது உனக்கு எங்கே தெரிய போகுது? ஒரு ஒரு தடவையும் கூப்பிட்டு வந்து கருணாஸ் இங்கே வாங்கப்பா, நான் இதை உதவி செய்கிறேன். கருணாஸ் இங்கே வாங்கப்பா, நான் தூத்துக்குடி போகிறேன். கருணாஸ் இங்கே வாங்கப்பா, நான் நாங்குநேரி போகிறேன். கருணாஸ் நீங்கள் வாங்கப்பா, இங்கே நான் பைத்தியம். ஒரு விஷயம் கேள்வி கேட்டால் தெரிஞ்சா பதில் சொல்லணும். நீ வன்மத்தை கொட்டும்போது சிக்கனை பார்த்தியார்? நீ வன்மத்தை கொட்டிக்கிட்டே வரும்போது சிக்கனை பாரு. 13 பேர் வீட்டுக்கும் போன மனுஷனை வந்து நீ தூத்துக்குடிக்கு போனியான்னு கேட்குற,
அவர் ஃபாரின்ல இருந்தாரான்னு கேட்கிறாரு.
ஃபாரின்ல இருந்தாரான்னு கேட்குற, அதுவே தெரியலடா உனக்கு. தப்புங்க. வன்ம நான் இப்போ நான் சொல்றது புரியுங்களா? இதுதான் சிக்கல். நாம இங்க வந்து யார் உன்னை கேட்ட கேள்வின்னும் அதான் பதில் சொல்லணும். அவர் வந்து உதயநிதியும் இவரையும் கம்பேர் பண்ணிலாம் அவர் சொல்லவே இல்லை. கேள்வி கேட்ட தம்பி கரெக்டாக கேள்வி கேட்டிருக்காரு. எந்த உள்நோக்கமோ வன்மமோ கிடையவே கிடையாது. நீ எதுக்கு வந்து இப்போ உதயநிதியை கொண்டு வந்து நீ இணைச்சி நீ பேசுற? அப்போ நாங்கள் எத்தனை கேள்வி போடலாம் தெரியுமா? யார் நீ சொல்லி தான் தெரியணுமா எங்களுக்கு? உதயநிதியை வந்து அவங்க தாத்தா அரசியல், அவங்க அப்பா அரசியல், நான் நீ சொல்லி தான் எங்களுக்கு தெரியணுமா?
அப்படித்தானே சார் அவர்.
உங்களை விட நான் முன்னாடியே சொல்கிறேன் கேட்டா, அப்பாவாவது இந்திய அரசியல் வந்து கூர்ந்து கவனிக்கிறதுக்கு நான் 30 ஆண்டு காலம் ஆச்சு தாத்தாவை. அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 ஆண்டு காலம் ஆச்சு. சனாதனன்ற ஒரே வார்த்தையில் ஒட்டுமொத்த இந்தியாவும் வந்து உதயநிதி திரும்பி பார்த்து, அதை நான் தான் சொன்னேன். இந்த வார்த்தையை நான் தான் பேசுகிறேன், எல்லாருக்கும் தெரியும். இங்கே நீங்கள் இந்த சிண்டு முடிக்கிற வேலையே வேணான்ற நான். இதை விட நீங்கள் கூவத்தூரில் போய் வழக்கமாக என்ன வேலை செஞ்சீங்களோ அதை செஞ்சிடலாம்.
சார் அவர் வைக்கிற விமர்சனம் சரிதானே சார்? இப்ப ரசிகர்களை நம்பி தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு விஜய் அவர்கள்.
நான்
இப்ப அவர் ஒரு இன்சிடென்ட் சொல்றாரு. இப்ப வடிவேல் அவர்களுக்கு கூடுகிற கூட்டம் தான் கிட்டத்தட்ட விஜய் அவர்களுக்கும் கூடுகிற கூட்டம். அது வந்து ரசிகர்கள் தொண்டர்களாக மாற மாட்டார்கள், ரசிகர்கள் ஓட்டு போடுறதுக்கு சான்சஸ் இல்லை அப்படின்னு சொல்றாரு.
இப்போ நான் சொல்கிறேன், யார் வந்து விஜய் சொன்னார் என்னுடைய ரசிகர்கள் மட்டும்தான் வந்து வாக்களிக்க போகிறேன்னு ஏதாவது சொன்னாரா?
இல்ல.
இன்னும் ஒரு வார்த்தை இன்னொன்று தெரியுமா? அவர் சொன்ன வார்த்தையே என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோட் படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது எந்த இடத்துலையும் கட்சியை பிரதிபலிக்காதீங்கன்னு சொல்கிறார். ஏன்னா சர்வ கட்சியிலையும் என்னுடைய ரசிகர்கள் இருக்கலாம். எவ்வளோ பெரிய வந்து துல்லியமான ஒரு புரிதல் பார்த்துங்க. கோட் படத்தை வந்து எந்த இடத்துலையும் நீங்கள் வந்து கட்சியை அடையாளப்படுத்தாதீங்க பட விளம்பரத்தில். அப்படின்னா என்ன பொருள்னா, எந்த தியேட்டர்லையும் நீங்கள் வந்து கொடிகள் கட்டுறதோ தோரணங்கள் வைக்கிறதோ இதெல்லாம் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா அனைத்து கட்சியிலும் வரதுனால அங்கே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர்வ கட்சியிலையும் வந்து ரசிகர்கள் இருக்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து அரசியல் படுத்துகிற மாதிரி ஒரு சூழல் வந்துடக்கூடாது, ஒரு வெறுப்பை ஏற்படுத்தும். அப்போ எவ்வளோ தூரம் புரிஞ்சிருக்கிறாரு அவர். சொன்னாரா, நான் ரசிகர்களை மட்டுமே நம்பி நான் வந்து நான் கட்சி நடத்துகிறேன் சொன்னாரா?
இல்ல.
அரசியல் கட்சி நடத்தும் போது ரசிகர்களும் இருப்பாங்க, அதை தாண்டி மக்களும் விரும்புவாங்க. விரும்புகிற மக்கள் ஓட்டு போட்டு போகிறாங்க. அவர் சொன்னாரான்னு கேட்குறேன் நான்.
இல்ல.
அவர் வந்து ரசிகர்களை மட்டும்தான் நம்பி நான் கட்சியை தொடங்குறேன். இதெல்லாம் வன்மங்க. இதெல்லாம் இவன்லாம் கற்பனை பண்ணிக்க வேண்டியது. பெரிய மேதாவித்தனமா இப்போ வந்து தப்பு. நீ அதாவது இங்கே வன்மமாக பேசக்கூடியவங்க இருக்காங்க தினேஷ். அவங்க அப்படியே சரசர சரசரன்னு பேசிட்டே போவாங்க. கேட்கப்பட்ட கேள்வி ஒன்று தான். இங்கே பேசிகிட்டே போகும்போது உங்களுடைய வன்மம் வெளிப்பட்டுரும். நீ ஒரு கேள்வி கூட நீ வந்து பாசிட்டிவாக நீ பாசிட்டிவாக சொல்லவும் வேணாம். நல்லவங்கிட்ட தான் நல்லதை எதிர்பார்க்க முடியும். நல்ல மனசு இருந்தால் தான் நல்ல வார்த்தையை எதிர்பார்க்க முடியும். நல்ல சிந்தனை இருந்தால் தான் நல்ல வார்த்தையை எதிர்பார்க்க முடியும். நல்ல எண்ணம் இருந்தால் தான் நல்ல வார்த்தையை எதிர்பார்க்க முடியும். இவங்கிட்ட நல்ல வார்த்தையை நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது. இவன் எப்படிப்பட்ட ஆளுன்றது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமூகம் வந்து நமக்கு அடையாளம் காட்டியிருக்கு. கருணாஸ் எப்படிப்பட்டவன்றது வந்து சமூகம் நமக்கு அடையாளம் காட்டியிருக்கு. நீங்களோ அல்லது நானோ முடிவு பண்ண வேண்டியதில்லை. இந்த சமூகத்துக்கான பார்வை இருக்கு. நீ சொல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கேட்டால் நான் தேவரை பற்றி பேசுனா எனக்கு வந்து சாயம் வந்து ஜாதி சாயம் பூசிட்டாங்க.
சாய்
தேவருக்கே அந்த சாயம் கிடையாது தெரியுமா? தென் மாவட்டங்களில் எத்தனை சாதி இருக்கு? அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சாயம் இருக்கா?
இல்ல, அவரை தேசிய தலைவர் தானே குறிப்பிடுவாங்க.
நீ உன்னுடைய கட்சிக்கு நீ பயன்படுத்திக்க நினைச்ச, அதனால உனக்கு சாயம் பூசப்பட்டது. இதுதான் உண்மை.
நம்மளுமே பார்த்திருக்கோம். அவரை வந்து தேசிய தலைவர், ஆன்மீக தலைவர் தான் குறிப்பிடுவாங்க.
அதுதான் நான் சொல்றேன். நீ இப்பவே நீ என்ன செய்யணும் கேட்டா, நீ இப்போ உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து வன்மம் தான் வருது. நான் சொல்றது புரியுதுங்களா? தென் மாவட்டங்களில் அவர் நீங்கள் இன்னும் அதுதான் இப்போ கூட நான் சொல்றேனே, நீங்கள் வரலாறு ஃபுல்லாக நீங்கள் தேவருடைய வரலாறு ஃபுல்லாக நீங்கள் படிங்க சார். இங்கே எல்லா சமுதாயமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட இப்போ காமராஜர் நான் கேட்குறேன் சார், நீங்கள் காமராஜர் வந்து சாதிய தலைவரா?
இல்ல.
காமராஜர் சாதிய தலைவர் இல்லைன்னு சொன்னால் தேவரும் அப்படிதான். இங்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறது தானே சார் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இப்போ நான் கேட்குறேன், காமராஜர் வந்து ஒரு நாடார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தூக்கி பிடிக்கிறாருன்னு வச்சுங்களேன், அப்போ யார் அங்கே பிரச்சனை கோளாறு? அவர் தான் குறிப்பிட்ட என்னுடைய சமுதாய தலைவர் நீங்கள் தூக்கி வச்சு அடையாளப்படுத்துறீங்க.
ம்.
அம்பேத்கருக்கும் அது அப்படிதான். ஒரு பொதுவான பார்வை இப்படி இருக்குது சார், எல்லாருக்கும் ஒரு பொதுவான பார்வை இருக்குது. நேற்று நினைக்கிறேன், நேற்றா ஆமாம், இவர் ராதாரவி அவர்கள், அண்ணன் ராதாரவி வந்து பார்க்க போயிருந்தோம். அவருடைய அந்த சவத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தலைவர்களும் இருக்கிறாங்க. அதில் வந்து தேவர் படமும் இருக்குது. யாருக்கும் நமக்கு அந்த எண்ணமே கிடையாது. நீங்கள் உங்களோட அரசியலுக்காக நீங்கள் வந்து என்ன கேட்டீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் நம்மக்கிட்ட நமக்கு நம்ம கட்சி பக்கம் திரும்புவாங்கன்றதுக்காக நீங்கள் வந்து ஒரு அடையாளப்படுத்திட்டு அப்புறம் தேவர் படத்தை சொன்னேன், இது சாதி சாயம் பூசிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுலாம் ஒரு சிறுபிள்ளைத்தனமானது. அப்படிலாம் யாருக்கும் அந்த மாதிரி கிடையாது. அம்பேத்கர் தூக்கி வச்சோம்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், நான் என் வீட்டில் அம்பேத்கர் படம் இருக்குது சார், அப்போ நான் உடனே ஒரு பட்டியல் வகுப்பு சார்ந்தவன் ஆகிடுவேனா? எத்தனை தலைவர்கள் நான் கேட்குறேன், எம்ஜிஆர் படம் மாட்டியிருக்கு, அவர் சொன்ன உடனே மலையாளி ஆகிடுவாங்களா?
இவங்கெல்லாம் கடந்தவங்க சார், சாதியை கடந்தவங்க. என்ன சொல்றோம், சாதின்ற அந்த என்ன சொன்ன வேற்றுமையை வந்து வென்றவங்க. நீங்கள் உங்களுடைய ஆதாயத்துக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்க. அப்புறம் சாதி சாயம் வந்துச்சு, சாதி சாயம் வந்துச்சுன்னா
சார், இப்ப அவர் முன்னாள் MLA அப்படின்றதுனால இந்த அரசியல் சார்ந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அரசியல் அவ்வளவு எளிதானதல்ல, விஜய் நினைக்கிற மாதிரி அரசியல் அவ்வளவு எளிதானதல்ல அப்படின்றாரு.
விஜய் சொன்னாரா? விஜய் வந்து அரசு இல்லை, விஜய் வந்து அரசியல் வந்து எளிதானது, கருணாஸ் அரசியல் ரொம்ப எளிதானது, நான் வந்துடுறேன் சொன்னேன்.
விஜய் சொல்லல. இப்ப
என்னங்க இது அவருக்கு?
சார், இப்ப நேரடியாக 2026 முதலமைச்சராக போட்டியிடுறாரு விஜய் அவர்கள். அப்படிங்கும்போது இது வந்து ரொம்ப ஈஸியா பாக்குற மாதிரி தானே. எந்த கூட்டணி கட்சியும் இன்ன வரையும் இதாகல, இன்னுமே சித்தாந்தம் வரல. இந்த படத்தை முடிச்சுட்டு நான் 2 வருஷத்துக்குள்ள நான் வந்து போட்டியிடுவேன், அதுவும் முதலமைச்சர் வேட்பாளராக தான் போட்டியிடுவேங்கும் போது அதை பார்க்கும்போது விஜய் அவர்கள் ரொம்ப எளிதா பாக்குறாரோ அப்படின்னு தானே தோணுது.
இல்லை நீங்கள் இல்லை உங்களுக்கு இங்கே எதுவும் சிக்கல் என்னன்னா, உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் குறைவாக இருக்குது. நான் சொல்கிறேனே, கருணாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கருணாஸ் வந்து நம்ம ஒரு பெருசாக மையப்படுத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஒரு விஷயத்தில் சொல்கிறேன், கருணாஸ் பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கவுண்டர் கொடுக்க முடியும். புரியுதா சொல்கிறது? கருணாஸ்லாம் வந்து ஒரு பொருட்டே கிடையாது. பார்வை தான் இங்கே முக்கியம் முதல்ல. கருணாஸ் வந்து ஒரு பெரிய ஒரு நீண்ட விவாதமாக எடுத்துக்கூடிய அளவுக்கு கருணாஸ் வந்து ஒரு ஆளே கிடையாது. எப்போ அந்த கூவத்தூர் விஷயம் வந்து வெடிச்சதோ அப்போவே அவர் மேலே உள்ள மரியாதை போயிடுச்சு. சினிமா துறையிலேயே அவருக்குள்ள அந்த மரியாதை போயிடுச்சு. யாருக்கு? கருணாஸுக்கு. நீங்கள் வந்து கருணாஸ் சொல்கிறத வச்சு நீங்கள் ஒரு மையப்படுத்தி ஒரு கேள்வி கேட்குறீங்க இல்லையா? நேரடியாக வந்து முதலமைச்சர் எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல முதல்வர் வந்து விஜய் அவர் வந்து நான் வந்து 2026 நான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரா?
சார், கட்சி தலைவர் அவர் தானே சார், அப்ப அவர் தானே நிற்பாரு
இருங்க, இல்லை கட்சி சார், கட்சி தொடங்கட்டும் சார், கட்சி தொடங்கட்டும் சார், கட்சி தொடங்கி நான் தான் முதலமைச்சர்னு இது வரைக்கும் அறிவிக்கவே இல்லை. கொள்கையே இன்னும் அறிவிக்கவே இல்லைன்றீங்க, சித்தாந்தமே இன்னும் அறிவிக்கவே இல்லைன்றீங்க. ஆனால் அவர் முதலமைச்சராக அறிவிச்சார் மட்டும் எப்படி உங்களால் புரிஞ்சிக்க முடியுது?
சார். இப்ப கட்சி தொடங்கணும் அதானே சார் இப்ப பண்ணுவாங்க.
சரி சார், கட்சி தொடங்கட்டும் சார், கட்சி தொடங்கட்டும், அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருந்ததுன்னா முதலமைச்சர் ஆகட்டுமே, என்ன தப்புன்னு கேட்குறேன் நான்.
தப்புன்னு சொல்லல, எளிதாக பார்க்கிறாரா? இப்ப 2 வருஷம் 1 வருஷத்துல மக்கள் எனக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்றது
சார் கருணாஸ் லெவலுக்கு வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகும்போது நான் இப்படி சொல்கிறேன், அவர் சொன்னார் இல்லையா, வடிவேலு கூட கூட்டம் வந்துச்சு அப்படின்னு சொன்னார் இல்லையா? நான் சொன்னேன், கருணாஸ் லெவலுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகும்போது விஜய் வந்து ஒரு முதலமைச்சர் ஆக முடியாதான்னு கேட்குறேன். கரெக்டாக இருக்கிறாங்க கேள்வி? நான் கேட்குற கேள்வி ஒட்டுமொத்தமாக கேட்குறேன். கருணாஸ் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகும்போது அவருடைய நடிப்பு, அவர் சினிமா துறையில் அவருக்குள்ள ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு இடம், பொசிஷன், என்ன நம்ம தகுதியெல்லாம் நம்ம சொல்ல ஒரு பொசிஷன், தமிழ் சினிமாவில் அவருக்குள்ள பொசிஷனில் அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியும். இல்லை கருணாஸ் யார்?
சார். அவர்
இருங்க இருக்கு, கருணாஸ் யாருன்னு தெரியும். கருணாஸ் நடித்தது எத்தனை, ஒரு 500 படம், ஒரு 100 அவார்டு, நேஷனல் அவார்டு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 வந்து 100 டேஸு இல்லை ஒரு 10 வந்து பார்த்தீங்கன்னா வந்து 50 டேஸு.
சார், நீங்க முன்னாடியே இதற்கு முன்னாடியே பதில் சொல்லிட்டீங்க சார்.
நான் கேட்க இல்லை நான் சார், நான் கட்சியை சார், கட்சியை தொடங்கி ஒரு அமைப்பை தொடங்கி அது கட்சியும் ஆக்கிட்டாரு.
அவர் ஒரு கட்சியை சார்ந்து நின்னாரு, ஜெயிச்சாரு சார்.
அந்த கட்சியிலேருந்து அவரை நீக்கின கதைலாம் இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்குது. அது அதை அந்த அளவுக்கு பேசுகிறவங்களாம் அது ஒரு வந்து அது ஒரு என்ன சொன்னால் அவர் ஒரு ஆள் கிடையாது. ரொம்பலாம் வந்து கருணாஸை வந்து நம்ம விளம்பரப்படுத்த முடியாது. நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது இவ்வளோ இதெல்லாம் இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து ஒரு 170 படம் கிட்ட ஒரு நடித்தவர். பல படங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன சொன்னால் சூப்பர் ஹிட் படங்கள். ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு ஜாம்பவான் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு முன்னணி நடிகர். நீங்கள் ஒரு சாதாரண ஒன்றுமே இல்லாத ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு காமெடி நடிகர்னு கூட சொல்ல முடியும். அவ்வளோதான் நினைக்கிறேன். காமெடி நடிகர் சொல்ல முடியும், அது கூட சொல்ல முடியாது, சரிங்களா? ஏன்னா காமெடி நடிகர்னா இன்றைக்கி டக்குன்னு ஞாபகம் வருது. நேற்று கூட வந்து காமெடிகளை பற்றி பேசிகிட்டே வந்தாங்க. அப்போ நாங்கள் வரிசையாக சொல்லிட்டே வரேன். கவுண்டமணி, சந்திரபாபு, தங்கவேல், கே தங்கவேல், அதுக்கப்புறம் நாகேஷ், அதுக்கப்புறம் சுருளிராஜன், அதுக்கப்புறம் கவுண்டமணி செந்தில், அதுக்கு பிறகு வந்து வடிவேலு, விவேக், அதுக்கப்புறம் சந்தானம், அதுக்கு பிறகு சூரி. இதில் எங்கேயுமே கருணாஸ் வரவே இல்லை. அப்போ ஒரு காமெடி நடிகன்ற பட்டியலில் கூட நீ இல்லை. சரி, குணச்சித்திர நடிகரான்னு பார்த்தா அதுலேயும் இல்லை. ஏதோ ஒரு படம் நடித்த பரிதாபப்பட்டு ஜனங்க பார்த்தாங்க, ஏதோ ஒரு கதாநாயகனா ஒரு படம், அவ்வளோதான். பரிதாபப்பட்டு பார்த்தாங்க ஜனங்க. டக்குன்னு அடையாளம் பண்ணணும்னு கேட்டால் அந்த லொடுக்கு பாண்டின்ற அந்த கேரக்டர் வேணா அது வந்து அது சூர்யாவால், அது கூட பாலாவால், அவ்வளோதான். இதெல்லாம் உனக்கு என்ன அடையாளம் இருக்குது? ஏதோ சினிமா நடிகர்லாம் ஏமாந்தாங்க, நீ ஒரு அதில் ஒரு பொறுப்பில் இருக்கிற, அவ்வளோதான். அது கூட அடுத்த முறை அது வருமானு கிடையாது. அது கூட நான் சொல்கிறது புரியுதுங்களா?
புரியுது.
உனக்கு எதுவுமே அடையாளம் இல்லாத போது நீயே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது ஆசைப்படும் போது அதுலேயும் கூட பார்த்தீங்கன்னா நீ தனித்து வர முடியல. அதுதான் முக்கியமாக கவனிக்கணும். ஒன்று அண்ணா திமுக இல்லை திமுக, அங்கே போனால் தான் அதுதான் நீ அடி போடுற இப்போ, அது தெரிஞ்சிடுச்சு எங்களுக்கு, சரிங்களா? இப்போ நீயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சபார்டினேட், அதாவது கேட்டால் ஒரு இன்னொரு கட்சியில் போய் சார்ந்து தான் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியுது. அப்போ விஜய் முதலமைச்சர் ஆசைப்படக்கூடாதான்னு கேட்குறேன் நான். உங்களை தான் கேட்குறேன், தெளிவாக கேட்குறேன் நான்.
Okay sir.
தெளிவாக கேட்குறேன் சார். இதில் வந்து இல்லை, எனக்கு எந்த இதுவும் கிடையாது. நீ உன் லெவலுக்கு நீ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறேன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லையே. என்ன உனக்கு அடிப்படை இருக்கு? கருணாஸ்க்கு என்ன சார் அடிப்படை இருக்கு? கருணாஸ்க்கு என்ன அடிப்படை இருக்கு? சினிமாவில் என்ன அடிப்படை இருக்கு? ஏதாவது ஒரு ரெக்கார்டு, விஜய் 10 ரெக்கார்டு இருக்கு, தூக்கி போடுவேன் நான். கருணாஸ்க்கு என்ன ரெக்கார்டு இருக்கு சொல்லுங்க? ஒரே ரெக்கார்டு, கூவத்தூர் ரெக்கார்டு இருக்கு. எதுக்குன்னா போற போக்கில் வன்மத்தை கொட்டக்கூடாது. உங்களுக்கு அழகான கேள்வியை எடுத்து வைக்கிறாப்புல தம்பி, சரிங்களா? அதுக்கு நீ பதில் சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். இவர் இப்போ ஏன் அரசியல் வராது தெரியுமா? உதயநிதி வந்து அரசியல் வந்து இவங்கெல்லாம் இல்லாமல் போயிட்டாங்க. இப்போ உதயநிதி வரும்போது பார்த்தீங்கன்னா யார் பெரிய நடிகர் பார்த்து வந்துடுவாங்க.
உதயநிதி இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் சொல்கிறீங்களே அதுவே தவறு. உதயநிதி நடிகராகவே பார்க்கல. அவர் வந்து ஒரு கட்சியோட ஒரு என்ன சொன்ன ஒரு வந்து ஒரு தலைவருடைய வந்து வாரிசாக பார்க்குறாங்க, ஒரு அரசியல்வாதியாக பார்க்குறாங்க. அவர் நடிகரெல்லாம் இன்னும் பார்க்கவே இல்லை. அதுக்குள்ளே நீ சொல்கிற பெரிய நடிகர் சின்ன நடிகர், நாங்கள் அவர் அரசியல் தலைவராக உன் பார்வையே சரி கிடையாது. நாங்கள் அரசியல் தலைவராகவே பார்க்குறோம் உதயநிதியை. இப்போ இவர் அரசியலுக்கு வராரு, அவ்வளோதான். ஒரே கேள்வி தான் சார் எனக்கு. நீ 1000 பேசலாம் இந்த பேட்டியில், நான் ஒன்னே ஒன்று தான் நான் கேட்பேன். உன் தகுதிக்கு உன் பொசிஷனுக்கு நீ ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வந்து எங்கேயாவது யார் முதுகுலையாவது ஏறி சட்டமன்ற உறுப்பினராக வரணும்னு ஆசைப்படுற, நீயே ஆசைப்படும் போது தன்னிச்சையாக வந்து ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அது கூட்டணியை கூட இருக்கட்டும், ஒரு முதலமைச்சராக ஏன் விஜய் ஆசைப்படக்கூடாதுன்னு கேட்குறேன். நேரடியாக கேட்குறேன் கருணாசை. நீ இப்போ நீ கேட்ட அத்தனை கேள்வியும் உனக்கு போட முடியும். விஜய் நீ எத்தனை கேள்வி போட்டியோ அத்தனை கேள்வியும் உன்னால் போட முடியும். தூத்துக்குடி துப்பாக்கி சுட்டு நடக்கும்போது நீ எங்கே போயிருந்த? நீ எங்கே போயிருந்த? நானும் கேட்கலாம்ல, சொல்லுங்க.
கரெக்ட்.
அடுத்தடுத்த நிகழ்வு எல்லா நிகழ்வும் நீ என்னென்ன நிகழ்வு சொன்ன அத்தனை நிகழ்வு நீ எங்கே போயிருந்த சொல்லுங்க. நீ நடத்தின களப்போராட்டம் எத்தனை காட்டு, எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிற அதை காட்டு. ஒரு போண்டாமணியை காப்பாற்ற முடியலடா உங்களால, சொல்லுங்க. எத்தனை காமெடி நடிகருங்க உங்க குடும்பத்தை சேர்ந்த நடிகர்கள் குடும்பத்தை சார்ந்தவங்கள உங்களால காப்பாற்ற முடியல, அதான உண்மை. விஜய்னா அப்படியே ஈஸியாக போகிற போக்கில் அவர் காரில் அவர் கூடவே ட்ராவல் பண்ணுவாராம். அவர் அப்படியே அப்படின்னு சொன்னா விஜய் கூட ட்ராவல் பண்ணலாம். விஜய் கூட நீ ட்ராவல் பண்ண முடியுமா முதல்ல? அரசியல்லையும் சொல்கிறேன், காரில் மட்டும் இல்லை, அரசியலையும் நீ ட்ராவல் பண்ண முடியுமா முதல்ல? ஒன்றுக்கு வன்மம் இருக்குது, ஒரு பொறாமை இருக்குது, ஒரு ஆற்றாமை இருக்குது. சினிமா துறையில் கடந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடந்துக்கிற அவருடைய நடவடிக்கைகள் உனக்கு பொறாமையை தரலாம், உனக்கு வாய்ப்பு தராமல் போயிருக்கலாம். நான் தான் சொல்கிறேன் சார், இங்கே எல்லாருக்கும் ஒரு காமெடியனுக்கே இங்கே ஒரு அடையாளம் இருக்குது சார். குணச்சித்திர நடிகர்கள் எல்லாருக்கும் ஒரு அடையாளம் இருக்குது சார். இவர் அண்ணன் ராதாரவி எடுத்துங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வில்லனாக நடிச்சிருக்கிறாரு, கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு, குணச்சித்திர இடத்துல நடிச்சிருக்கிறாரு. எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் ஒரு பளிச்சுன்னு சொல்ல முடியும். 2 2 4 4 படம் 10 10 படம் சொல்ல முடியும். 4 4லாம் இல்லை, 10 10 படம் சொல்ல முடியும், 10க்கு மேலேயே சொல்ல முடியும். பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு சொல்லிட்டே போகலாம். அவருடைய கடந்து வந்த கெரியர் வருடங்கள் வேறு தான், வித்தியாசம்தான். உன்னுடைய பாதையில் நீ சொல்லு. உன்னோட ஒரு காமெடினா உன்னை எடுத்துக்கிறதா, உன்னை குணச்சித்திர நடிகனாக எடுத்துக்கிறதா, உன்னை கதாநாயகனாக எடுத்துக்கிறதா, உன்னை முதல்ல நடிகனாக எடுத்துக்கிறதா, இல்லை உன்னை ஒரு அரசியல்வாதியாக எடுத்துக்கிறதா, என்னவா இருக்கிற நீ முதல்ல? நீ என்னவா இருக்குன்ற முதல்ல சொல்லு எங்களுக்கு முதல்ல. அவர் கருத்து சொல்லட்டும், கொள்கை சொல்லலை, சித்தாந்தம் சொல்லலை, எல்லாம் ரைட்டு. உன் கருத்து என்ன, உன்னுடைய கொள்கை என்ன, உன்னுடைய சித்தாந்தம் என்ன, சினிமாவில் உன்னுடைய இடம் என்னடா, அது சொல்கிறான் முதல்ல. இந்த நடிகர் சங்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அவனு கூட சேர்ந்த இந்த விஷாலு கார்த்திக் இவனு கூட சேர்ந்த இவங்களையெல்லாம் வன்மத்தை வாரி வாரி கொட்டினீங்க, அலிகேட் பண்ணீங்க. சரத்குமார் வந்து கொள்ளைக்காரன், இவர் வந்து ராதாரவி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது பண்ணிட்டாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணி எல்லாம் சேர்ந்து எப்படியோ வந்து அந்த நடிகர்களை வந்து ஏமாற்றி பொசிஷன் வந்துட்டு நீங்கள் கிழிச்சது என்னன்னு கேட்குறேன் நான். நடிகர் சங்கத்துக்கு வந்து இன்னும் பிச்சை தாண்டா எடுத்துட்டு இருக்கீங்க. இன்னும் நடிகர் சங்கத்துக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? இன்னும் அந்த கட்டடம் கட்டுறதுக்கே என்ன கிழிச்சிங்க அது சொல்ல. நீ வெறும் நடிகர் சங்கத்துக்கு மட்டும் நீ என்ன செஞ்சா சொல்லு. நடிகர் சங்கத்துக்கு நீ கட்டடம் கட்டணும்னு சொல்லிட்டு இன்னும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க சொல்லுங்கன்ற நான். அதில் ஒரு நல்ல மனுஷன் நாசர் மாட்டின்னு உங்ககிட்ட மாட்டின்னு அவஸ்தைப்பட்டு தான் உண்மை, இதான் உண்மை. நல்ல மனுஷன் நாசர் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு அவர் படுற வந்து அவர் எவ்வளோ அசிங்கப்படுற அவருக்கு தான் தெரியும். நான் சொல்றது புரியுதுங்களா? முதல்ல உங்கள் கதை என்னன்னு பாருங்க. இந்த அரசியல் கட்சி இன்னொருத்தர் ஆரம்பிக்காங்கன்னா அந்த வன்மத்தை கொட்டுறது, இன்னொருத்தருடைய நெஞ்சை நக்கிறதுக்காக இன்னொருத்தர் தாக்கி பேசுறது, இன்னொருத்தர் இறக்குறது, ஒருத்தரை குறைக்கிறது, இந்த வேலை வச்சுக்கூடாதுன்ற நான்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.